நீயும் என் மகன்தான் கேப்டன் மகன் விஜயபிரபாகரனை கட்டியணைத்து வாழ்த்து சொன்ன ராதிகா. அன்பை பரிமாறிக்கொண்ட எதிரெதிர் கட்சி வேட்பாளர்கள். விருதுநகர் தொகுதியில் போட்டியிடும் விஜயபிரபாகரன் தனக்கு மகன் மாதிரி என radhika sarathkumar தெரிவித்திருப்பது அத்தொகுதி மக்களை நெகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. இதுகுறித்த விரிவான செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம், வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கு.
தமிழ்நாட்டில் மொத்தமுள்ள 39 தொகுதிகளுக்குமான தேர்தல் வருகின்ற ஏப்ரல் 19ஆம் தேதி ஒரே கட்டமாக நடைபெறவுள்ளது. இதில் திமுக, அதிமுக மற்றும் பாஜக தனித்தனியாக கூட்டணி அமைத்து களம் காண்கின்றன. வேட்புமனு தாக்கல் தொடங்கிய நிலையில் ஒவ்வொரு கட்சியினரும் தமது வேட்பாளர்களை இறுதி செய்து பிரச்சார களத்திற்கு தயாராகியுள்ளனர். இதில் அதிமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் தேமுதிகவுக்கு 5 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. அதன்படி மத்திய சென்னை தனித்தொகுதியான திருவள்ளூர், கடலூர், தஞ்சாவூர் மற்றும் விருதுநகர் தொகுதிகள் இறுதி செய்யப்பட்டன. அந்த வகையில் மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் மகனான விஜயபிரபாகர் முதல் முறையாக தேர்தலில் விருதுநகர் தொகுதியில் போட்டியிடுகிறார். இந்த தொகுதி திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டுள்ள நிலையில் கடந்த சில தேர்தல்களில் அதிமுகவுடன் கூட்டணி வைத்த பாஜக வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் பாமகவுடன் கூட்டணி வைத்து தனித்து போட்டியிடுகிறது. கடந்த சில நாட்களுக்கு முன் நடிகர் சரத்குமாரின் கட்சியான அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சி பாஜகவில் இணைந்தது. அந்த வகையில் விருதுநகர் தொகுதியில் பாஜக தரப்பில் radhika sarathkumar வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். எனவே பாஜக சார்பில் radhika sarathkumar போட்டியிட உள்ளார். தேர்தல் நெருங்கும் சூழலில் வேட்பாளர்கள் தீவிரமாக வேட்புமனு தாக்கல் செய்து வருகின்றனர். அந்த வகையில் வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு முன்னதாக விருதுநகர் பராசக்தி மாரியம்மன் கோவிலில் பாஜக வேட்பாளர் radhika sarathkumar மற்றும் தேமுதிக வேட்பாளர் விஜய பிரபாகரன் ஆகியோர் சாமி தரிசனம் செய்தனர். அப்போது அங்கு குவிந்திருந்த மக்கள் அவர்களுடன் ஆர்வமாக புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். வேட்புமனு தாக்கல் செய்த போது எதிரெதிர் கட்சி வேட்பாளர்கள் சிலர் தங்கள் அன்பை சக வேட்பாளர்களிடம் வெளிப்படுத்தினர். தமிழகத்தில் மக்களவைத் தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் செய்யும் கடைசி தேதி மார்ச் 27 என்பதால் நேற்று பங்குனி உத்திரம் நல்ல நாள் என்பதாலும் வேட்புமனு தாக்கல் நிகழ்வு வெகு தீவிரமாக நடைபெற்றது. இதனால் பல்வேறு கட்சியினர் ஒரே நேரத்தில் அந்தந்த தொகுதி தேர்தல் அலுவலகம் சென்றதால் வடசென்னை, நீலகிரி போன்ற பல்வேறு இடங்களில் சலசலப்பு ஏற்பட்டது. அதே நேரத்தில் மாற்றுக் கட்சி வேட்பாளர்கள் ஒரே இடத்தில் சந்தித்துக் கொண்டு தங்கள் அன்பை பரிமாறிக்கொண்ட நிகழ்வுகளும் நடைபெற்றன. குறிப்பாக தென் சென்னையில் திமுக சார்பில் போட்டியிட வேட்புமனு தாக்கல் செய்ய வந்த திமுக எம்பி தமிழச்சி தங்கப்பாண்டியனும் பாஜக சார்பில் போட்டியிட வந்த தமிழிசை சவுந்தரராஜனும் நேருக்கு நேர் சந்தித்துக் கொண்டனர். அப்போது இருவருமே ஒருவரை ஒருவர் அரவணைத்து நலம் விசாரித்து நட்பு பாராட்டினர். அதே போல KP Ramalingam ஏற்கனவே அதிமுகவில் இருந்தவர். பிறகு அங்கிருந்து திமுகவுக்கு சென்று தற்போது பாஜகவில் இருக்கிறார். எனவே தங்கமணியுடன் KP Ramalingam அன்பை பொழிந்தார். அடுத்ததாக விருதுநகரில் அதிமுக கூட்டணியிலிருந்து தேமுதிக சார்பில் விஜயகாந்த் மகன் விஜயபிரபாகரன் வேட்புமனு தாக்கல் செய்ய விருதுநகர் அலுவலகம் சென்றிருந்தார்.
அப்போது பாஜக சார்பில் போட்டியிடும் radhika sarathkumar, பாஜக உறுப்பினர் சரத்குமார் ஆகியோர் வந்திருந்தனர். அப்போது அதிமுக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜியை சரத்குமார் சந்தித்து நலம் விசாரித்தார். அடுத்து விஜயபிரபாகரை பார்த்து சரத்குமார் நலம் விசாரித்து தோளில் தட்டி கொடுத்து வாழ்த்தினார். பிறகு ராதிகாவும் விஜய பிரபாகரனுக்கு கை கொடுக்கிறார். அப்போது தங்களுக்கு எதிராக அதிமுக கூட்டணியில் இருக்கும் தேமுதிகவின் விஜயபிரபாகரன் போட்டியிடுகிறார். இது குறித்து உங்கள் கருத்து என்ன என செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு விஜயகாந்த் மகன் விஜயபிரபாகரன் என் மகளுடன் படித்தவர், அதனால் அவரும் எனக்கு மகன் மாதிரிதான், சின்ன பையன் எங்கிருந்தாலும் நன்றாக இருக்க வேண்டும் என ராதிகா வாழ்த்தியிருந்தது காண்போரை நெகிழ்ச்சியில் ஆழ்த்தியது. மேலும் தொகுதியை நான் தேர்ந்தெடுக்கவில்லை, மேலிடத்திலிருந்து இந்த தொகுதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. விருதுநகர் தொகுதி எங்களுக்கு புதிதல்ல, பிரச்சாரத்திற்காக பலமுறை இங்கு வருகை தந்துள்ளோம். காமராஜருக்கு மணிமண்டபம் கட்டமைக்கப்பட்டுள்ளது. தற்போது நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கும் மாணிக்கம் தாக்கூர் தொகுதிக்கு மக்களை காண வரவில்லை என்றும் மக்களுக்கான பணியை செய்யவில்லை என்றும் மக்கள் தரப்பில் புகார்கள் எழுந்துள்ளது. விஜயபிரபாகரன் எனக்கும் மகன் மாதிரிதான், ஆனால் இது நாடாளுமன்ற தேர்தல், அதைத்தான் நாம் முக்கியமாக பார்க்க வேண்டும் என்றார். நாடாளுமன்ற தேர்தல் மூலம் இந்த தொகுதிக்கு என்ன செய்ய முடியும், மக்களுக்கு நல்ல திட்டம் தீட்ட வேண்டும், பட்டாசு தொழிலாளர்கள் மற்றும் பட்டாசு வியாபாரம் மேம்பட என்ன செய்ய வேண்டும் என்பதுதான் தற்போது என் மனதில் இருக்கும் ஒரே எண்ணம் என்றும் பாஜகவின் கடின உழைப்பால் தான் இந்த அளவுக்கு வரவேற்பு கிடைத்துள்ளது என தெரிவித்துள்ளார். எதிரெதிர் கட்சியினர் ஒரே இடத்தில் சந்தித்துக் கொண்டு வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்ட சம்பவம் அரசியல் வட்டாரத்தில் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. என்னதான் கைகுலுக்கியும் கட்டி அணைத்து அன்பை பொழிந்தாலும் தேர்தல் களத்தில் அனைவரும் போட்டியாளர்களே. எனவே விருதுநகர் தொகுதி கடும் சவால் நிறைந்த தொகுதியாகவே தேமுதிகவுக்கு அமைந்துள்ளது என்பதை மறுக்க முடியாது.
அன்பார்ந்த தமிழ்நாட்டு வாக்காளர் பெருமக்களுக்கு வணக்கம். உங்கள் எண்ணங்களின் தேவைகளின் பிரதிபலிப்பே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தேர்தல் அறிக்கை. தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் எங்கள் பிரதிநிதிகள் சென்று அனைத்து தரப்பு மக்களின் கோரிக்கைகளையும் கேட்டறிந்து அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கும் வகையில் இந்த தேர்தல் அறிக்கையினை தயாரித்துள்ளோம். வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள மகளிருக்கு மாதந்தோறும் ஊக்கத்தொகை ரூபாய் 3000 வழங்க வேண்டும். வருடத்திற்கு 6 விலையில்லா கேஸ் சிலிண்டர்கள், மாநிலங்களுக்கு உரிய நிதி பகிர்வு, மேகதாது, முல்லை பெரியார் விவகாரங்களில் தமிழ்நாட்டின் உரிமைகளை நிலைநாட்டுவது உள்ளிட்ட 133 வாக்குறுதிகளை அளித்துள்ளோம். வெற்று பிம்பங்களோ விளம்பர நோக்கமோ இன்றி நடைமுறைக்கு சாத்தியமான வாக்குறுதிகள் கொண்ட உண்மையான அறிக்கையை அளித்த பெருமிதத்துடன் வருகின்ற 24ஆம் தேதி திருச்சியில் தொடங்கி உங்களையெல்லாம் சந்திக்க வருகின்றேன். தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாடு காப்போம், ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம், வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கு.